வேணாண்ணா, நம்ம ரெண்டு பேரும் நீ எதனா சாப்பிட கேட்குறியா சொல்லு, வாங்கி கொடுக்குறேன். வேணான்னு சமாதானமாக போயிட்டாங்க. யாரும் கட்டி கொடுக்க முன்னும் வரல. சரி, கலெக்டர் அம்மா கிட்ட வந்து மனு கொடுத்தேன். எனக்கு எத்தனையோ மேஸ்திரி பார்த்துட்டு யாரும் எனக்கு உதவலை, நீங்கள் தான் எனக்கு வீடு கட்டி கொடுக்கணும். தப்பாண்ணா?
இல்லை,
அவங்க உடனே என்ன செஞ்சிட்டாங்க, வீடியோவை கூப்பிட்டு கையெழுத்து போட்டு சீல் போட்டு, இது உங்கள் வீடு மாதிரி நினச்சி கட்டி கொடுங்க. அவருக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா அவர் கொடுக்குற வாடகை வச்சு சாப்பிட்டுக்குவார். வருமானத்துக்கு வழி இல்லாத ரொம்ப வேதனைப்படுற ஆள். உங்கள் வீடு எப்படி கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ வேகமாக கட்டி கொடுங்க. தப்பாண்ணா?
உங்கள் கோரிக்கை சொல்கிறீங்க.
இல்லை, கலெக்டர் அம்மா சொன்னது வீடியோ கிட்ட.
ம்
அதுக்கு கொஞ்சம் தொலைவு வந்தோன்னா வீடியோவில், நீ எங்கே கொடுத்தாலும் எங்கிட்ட தாண்டி வரணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்ன சார் வீடு ஒரு 10 நாள் கழிச்சு என்ன சார் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னா, மேஸ்திரி சொன்னாங்கப்பா கத்திரி போட்டோன்னு, அதுக்கப்புறம் அக்னி நட்சத்திரம் போட்டோன்னாங்க. என்ன சார் எதுனா கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சார், ரொம்ப பசியும் பட்டினியுமாக இருக்கிறோன்னா, ஓவர்ஸ் அம்மாட்ட ஒப்படைச்சிட்டுக்கிறாங்கன்னா. அந்த அம்மாக்கிட்ட ஒரு 15-20 நாளாக செஞ்சு கடைசியில் வேகமாக நீங்கள் பஞ்சாயத்து போர்டு கிளர்க்கை போய் பாருங்க. அங்கே போனால் இந்த அம்மா வந்துக்கிறாங்க. இவர் தான் மேடம் அந்த பயனாளின்னு. பெரியவர் உங்களால் வீடு கட்டிக்க முடியாதாண்ணா? கட்ட முடியல மேடம், அதனால தான் கலெக்டர் அம்மாட்ட போய் கேட்டது. சரி மேடம், சரி பெரியவரே, ஒரு 1,10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா வீடு கட்டி கொடுக்க தயாராகிறாங்க, நீ எப்படி சொல்கிற? நான் சொன்னேன், ஒரு வேளை சாப்பாடே எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் எங்கே மேடம் போய் 1,10,000, அதுவும் நான் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து யாருன்னா கொடுப்பாங்களா? என் பையனும் மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி இல்லாத குழந்த, எந்த ஒரு அடிப்படையை வச்சு கொடுப்பாங்க? இந்த பணம் திரும்பி வருமா வராதான்னு யோசனை பண்ணுவாங்களா இல்லையா சார்?
ம்
இல்லை, அப்படி கொடுத்தாலும் கீழே கையெழுத்து வாங்கிக்கின்னு கட்டி முடித்தோடனே நீ போய் வா பெரியவரே, எனக்கு வட்டியும் வரல முதலும் வரல, சரியாக போச்சுன்னு. இதுதானுங்க நடக்குது இன்றைக்கி உலகத்தில்.
எந்த ஊர் பிடிஓ ஆஃபீஸு?
கேவி குப்பம்
யார் பிடிஓ பேர் என்ன?
பெருமாள்
அந்த லேடி யார் அதிகாரிங்க, அது பேர்?
கௌசல்யா பேர், கௌசல்யா ஓவர்ஸ்.
எதுக்கு ரூபா கேட்டாங்களே, எதுக்கு ரூபா கேட்டாங்க?
உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணுன்னா கான்ட்ராக்டுக்கார் கேட்குறாங்க 1,10,000. கான்ட்ராக்டுக்கார் யாரும் என்னை பார்த்து
30,000 ஏதோ கேட்டாங்களா, அது என்னது?
அது வந்து எல்லாருக்கும் கேட்குறாங்க வீடு கொடுக்குறதா இருந்தால். எனக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் தான் கொடுத்தாங்க. அது நான் எம்எல்ஏ மூலியமாக வந்துச்சு.
நான் என்னென்ன செய்கிறது? இப்போ வந்தேன், கலெக்டர் அம்மா இல்லை. சரின்னுட்டு அந்த டிஆர்ஓ அம்மா இருந்தாங்க. அவங்க கூப்பிட்டு ஒரே வார்த்தை என்ன சொன்னாங்க, இந்த பெரியவர் வந்து அவர் செருப்பே தேஞ்சு போயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு எங்கன்னா ஒரு 60-70 முறை வந்துக்கிறாரு அவருடைய வேதனைக்கு. எதிர்க்கு இருக்கிற ஆளை பார்க்கறதுக்கே சக்தி இல்லாத ஒருத்தரை யாயா இப்படி அலைய வைக்கிறீங்க? எவ்வளோ கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறீங்க, இந்த ஒரு வீடு கட்டுறதுல நஷ்டப்பட்டுற போறியா? கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்கோங்கன்னு சொன்னாங்க. வேறு என்ன சொல்லுவாங்க? அந்த அம்மா கட்டி கொடுக்கணுன்னா கட்டி கொடுக்கலாம், என்னவோ இழுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் நீ போ பெரியவரை, நான் பிடிஎம் மேடத்துக்கிட்டனா சொல்லி எதனா கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், அடுத்த வாரம் கலெக்டர் அம்மா வருவாங்க, நீங்கள் பேசுங்க, அவங்க லீவில் இருக்காங்க, வெளியே போயிருக்காங்க.
என்ன உடம்புல என்ன பாதிப்பு உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதுண்ணா. இந்த கண்ணில் கட்டி, இந்த கண்ணில் ரத்த காமம். சாரு இருக்கீங்க, ஆம்பளை பேசுகிறாங்கன்னு தெரியுது. இது பாருங்க, இது மண்டையை உடச்சி 67 போட்டாங்க 19ல். 14 சிடிஸ்கோப் பயாலஜின்னு ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இந்த கட்டி இல்லை, இந்த கட்டி எடுத்தாங்க தவடையிலேருந்து. நான் வந்து அடிப்படையில் வந்து என்னால் சுத்தமாக ஒன்றுமே தெரியல. இப்போ உண்மையை சொன்னால் கையை நீட்டினா யாருன்னா 10 ரூபா கொடுத்தா போய் டீ சாப்பிடுவேன். ஒரு நாளைக்கு கடவுள் எனக்கு ஒரு வேளை படி அளக்கிறது பெரிய விஷயம். ஒரு நாள் எங்களுக்கு ஓஏபி பென்ஷன் அதை வாங்கி இந்தாண்ணா வீட்டுக்காரர் கொடுத்துடணும்.
சரி, எந்த ஊர், எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
லத்தேரிண்ணா. இன்னொரு அம்மா என்னை கூப்பிட்டு, ஒன்று சரியா பெரியவரே, VIT Rotary club Lions club மாதிரி எதனா ஒரு தொண்டு நிறுவனத்தில் போய் கையில் காலில் வீழ்ந்து எனக்கு எதனா வீடு கட்டி தர முடியுமான்னு கேளுங்க. உங்களுக்கு வேறு யாரும் அரசாங்கத்தில் கட்டித்தர மாட்டாங்க, இந்த 3.5 லட்சத்தை வச்சு கட்டித்தர மாட்டாங்க, தொண்டு நிறுவனத்தை பாருங்க. இதுன்னு நான் போய் பார்க்க முடியுமாண்ணா? இன்றைக்கி நல்லா நீட்டாக போகிறவனை தான் மதிக்கிறாங்க. இங்கேருந்து கேட்டு போகிறதுக்கே 10 பேரை கேட்குறேன், ஆனால் எப்படின்னா போகிறதுன்னு. உண்மைதாண்ணா. ஏதோ நீங்கள் பத்திரிக்கை கித்திரிக்கைன்னு பேசியிருந்தீங்க, எதனா எனக்கு ஒரு உதவி பண்ணு.